சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ஒரு நாளுக்கு முன்பு நான் இந்த தென்மேற்கு குற்றங்கள் அப்படிங்கிற விஷயத்த ஒரு ஷார்ட் வீடியோவாக நான் போட்டிருந்தேன். அதனோட ஒரு தொடர்ச்சி, ஒரு விரிவு, அது சார்ந்த ஒரு விளக்கம். ஏன்னா எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு வாஸ்து சார்ந்த ஒரு தொழில் இருக்கிறதுனால எல்லா இடங்களுக்கும் எனக்கு தெரிந்த அறிவை எல்லோருக்கும் கொடுப்பது என்பது கடினம். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் ஒரு வாஸ்து தவறுகள் ஒரு இல்லத்தில் இருக்கும் பொழுது அதை நம்ம எப்படி திருத்திக் கொள்ளலாம் என்கிற ஒரு பதிவு வழியாக உலகத்தில் நடந்த எதிர்மறை சம்பவங்கள் ஒரு இல்லத்திலோ ஒரு நிறுவனத்திலோ இருக்கும் பொழுது நமக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான் நடக்கும் என்கிற ஒரு உதாரணத்தை வைத்து சொல்வதுதான் மனிதர்களுக்கு, மக்களுக்கு புரிகிற ஒரு செயலாக இருக்கும். அதன் அடிப்படையில் இந்த பதிவு. யாரையும் குற்றம் சொல்வதோ ஒரு கருத்தை சொல்லும் ஒரு நிகழ்வோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஏற்கனவே சொன்ன மாதிரி மனித வாழ்க்கையில சில விஷயங்கள் இயற்கையாகவே நடந்துட்டு இருக்கும். வாஸ்துவும் கூட அப்படிதான் இருக்கும். நம்ம அதை தலையெழுத்து என்று நினைத்திருப்போம். நிச்சயமாக தலையெழுத்து கிடையாது. அந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு நீங்கள் அதை சரி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், ஜாதகமும் கூட சில இடங்களில் 70% எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே வாஸ்துவையும் சில இடங்களில் நம்ம 70% எடுத்துக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் அந்த 70% நம்ம பொருத்தி வைக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு யோகம் செய்கிற இடமாக தான் நீங்கள் வசிக்கக்கூடிய இடம் இருக்கும். அந்த வகையில் விஜயகாந்த் அவர்களுடைய ஒரு வாழ்க்கை 1952 பிறந்தாங்க. ஐயா விஜயகாந்த் அவர்கள் பிறந்தாங்க. ரொம்ப போராடி கஷ்டப்பட்டு ஒரு அரிசி ஆலை மேற்பார்வையாளராக அவங்களுடைய அப்பா இருந்தாங்க. அதற்கு பிறகு அந்த அரிசி ஆலையை வாங்கக்கூடிய ஒரு யோகம் கூட அவர்களுக்கு ஏற்பட்டது. இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், 2006 அந்த 2005 காலகட்டங்களில் ஒரு கட்சியை, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை துவக்கிறாங்க. 2006 எம்எல்ஏ ஆகிறாங்க. இந்த வளர்ச்சி என்பது எந்த மனிதர்களுக்கும் கிடையாது. 2016 சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க. அதாவது அதே போல் விருத்தாச்சலத்திலும் ரிஷிவந்தயத்திலும் அங்கே அவங்க எம்எல்ஏவாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. அவருடைய உண்மையான பெயர் மதுரைக்கு வருவதற்கு முன்னாடி விஜயராஜ் அப்படிங்கிறதா, விஜயராஜ் அப்படின்னு தான் அவங்க அப்பா அம்மா வச்சிருக்காங்க. அதாவது அழகர் சாமி, அவங்களுடைய அப்பா பெயர் அழகர் சாமி, அம்மாவோட பெயர் ஆண்டாள். அதான் ஆண்டாள் அழகர் அப்படிங்கிற பெயரை அவங்க எல்லா இடத்துலையும் உபயோகப்படுத்துறாங்க. ஆண்டாள் கோயில் மேலே மிகுந்த பக்தியாக இருந்த ஒரு மனிதர். இந்த இடத்துல சொல்லக்கூடிய இன்றைக்கு கூடிய விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை வட்டத்தில் கூடிய ராமானுஜபுரம் அப்படிங்கிறது தான் அவருடைய பிறந்து வளர்ந்த ஊர். நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற அவருடைய ஊர்வலம் சார்ந்த நிகழ்வு, அவருடைய நிகழ்வு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த அவருடைய இறுதி காரியங்களை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ எதற்காக இதை பதிவுன்னா, 2005, 2006, 2011 ரிஷிவந்தியம் தொகுதியில் போட்டிட்டு வெற்றி பெறுறாங்க. இவர் வந்து இயக்குனர் காஜா அவங்க தான் வந்து இவருக்கு வந்து விஜயகாந்த் அப்படிங்கிற பெயர், விஜயராஜ்ங்கிற பெயருக்கு பின்னாடி விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு பெயர் வைக்கிறாங்க. 1978 ஒரு காலகட்டங்களில் ஒரு இந்த திரைப்படத்துறைக்கு வருகிறார் என்று கூட நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த நிகழ்வில் எதற்காக இந்த கதை அப்படின்னு சொல்றதை விட, அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் எப்பொழுதுமே ஒரு தென்மேற்கு சார்ந்த குற்றங்கள் அவர் வந்து பிரம்மாண்டமான ஒரு நிலைக்கு அவர்களை கொண்டு செல்லும். இப்போ தென்மேற்கு திறப்புகள், தென்மேற்கு கதவுகள், தென்மேற்கு காலியிடங்களாக வைத்திருப்பது, இந்த ஒரு நிறுவனமாக இருந்தாலும் சரி, இல்லமாக இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட காலம் எந்த சலனங்களையும் செய்யாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகிற நிகழ்வை செய்து கொண்டிருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்மோடு இருக்கிறவங்க குடும்ப மக்களை தவிர அனைவருமே ஒரு எதிராளி போல பார்க்கக்கூடிய நிலை, எதிராளியாக மாற்றக்கூடிய நிலை. இப்போ அவர்களுடைய எம்எல்ஏக்களே ஒரு 7-8 நபர்கள் வந்து மாற்று கட்சிக்கு செல்றாங்க. அப்போ வளர்த்த கடா மார்பில் பாய்கிற ஒரு நிகழ்வு. அந்த எம்எல்ஏக்களை விஜயகாந்த் அவர்கள், ஐயா விஜயகாந்த் அவர்களை அறிமுகப்படுத்தவில்லை என்றால் உலகத்தில் அவர்கள் எம்எல்ஏ ஆகிறது கடினம். அப்போ அந்த இடத்துல விஜயகாந்த் அவர்களை, ஐயா விஜயகாந்த் அவர்களை பகடைக்காயா பயன்படுத்தி கொண்டார்கள் என்றுதான் கூற வேண்டும். இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம் அது அவர்களுடைய தவறு கிடையாது. நம்ம இருக்கக்கூடிய இடம், அமைப்பு அந்த விஷயத்தை கொடுத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக தென்மேற்கு திறப்புகள், அவருடைய கட்சி அலுவலகம் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அந்த மேம்பாலம் வந்த பிறகு, கோயம்பேடு மேம்பாலம், ரவுண்டானா மேம்பாலம் வந்த பிறகு அவருடைய அலுவலகம் தென்மேற்கு ஒரு திறப்புகளாக மாறிவிடுகிறது. அப்ப தெற்கு சார்ந்த பகுதி ஒரு இடத்துல திறப்புகளாக காலி இடங்களாக மாறும் பொழுது அந்த இடத்துல வெற்றி என்பது 100% கிடையாது என்று தான் சொல்வேன். இது வந்து நான் ஒரு 5 வருடங்களுக்கு முன்னால் கண்டுபிடித்த விஷயம். இந்த விஷயம் மட்டும் இல்லைங்க, போகிற இடங்கள்ல இப்போ வந்து நீங்கள் மேற்குல ஆறுகள் இருந்தாவோ, மேற்குல உடனடியாக பள்ளங்கள் இருந்தாவோ, அந்த இடத்துல உள்ள ஆண்களோட வளர்ச்சி என்பது 100% வெற்றி என்பது கிடையாது. ஒருவேளை அவர்களுடைய வெற்றி அந்த இடத்துல இருக்கும் என்று சொன்னால், அவர்களுக்கு பெண் மக்களாக பிறந்த பொழுது, பெண் மக்களாக இருக்கும் பொழுது 100% வெற்றி கிடைக்கும். இப்போ ஒன்று இழந்து நம்ம ஒரு வெற்றியை பெறுகிறோம். அல்லது இயற்கையாகவே அந்த மக்கள், ஆண் மக்கள் வெளியிடங்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ சென்று விடும் பொழுது அந்த பாசம் என்பது கிடைக்காது. தாய் தந்தையர் பாசம் என்பது கிடைக்காது. அப்போ ஒரு மனிதனை நிராதரவான ஒரு மனிதனாக மாற்றுவதும், அவருடைய ஒரு நல்ல ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனை பின்னோக்கி தள்ளுவதும். இப்போ விஜயகாந்த் ஐயா அவர்களோட மனநிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு திறப்புகள் தான் அவருடைய மூளை சார்ந்த பாதிப்பை கொடுத்தது என்று சொல்வேன். முழுக்க முழுக்க அவருடைய இயக்கம், எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தார், எவ்வளவு பெரிய ஒரு கம்பீரத்தோடு இருந்தார், எதற்கும் யாருக்கும் பயப்படாத மனிதராக இருந்தார். இப்போ அந்த குணமே அவருக்கு வந்து இல்லாமல் போய்விடுகிறது. இப்போ அவருடைய இருக்கக்கூடிய இடம் அந்த வேலையை செய்திருந்தார் சொல்றேன். இதற்கு சொல்லக்கூடிய விஷயம், யாராவது இந்த வீடியோ பார்க்கிற மக்களுக்கு தென்மேற்குல காலி இடங்களோ, தென்மேற்கு பள்ளங்களோ, தென்மேற்குல ஒரு ஒரு பெரிய ஒரு கிரவுண்ட் அமைப்பில் இருந்தால் உங்களுடைய வீட்டுக்கும் சுற்றுச்சூழல் வெளியில் கூட வைத்துக் கொள்ளலாம், உள்ளே கூட வைத்துக் கொள்ளலாம். அந்த இடத்தை போர்க்கால அடிப்படையில் மாற்றுங்கள், இல்லைன்னா அந்த இடத்துல இருந்து நீங்கள் வெளியேறி விடுங்கள் என்று தான் சொல்லுவேன். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வெற்றி என்பது மிகப்பெரிய மிகப்பெரிய கடினம். நீங்கள் நினைச்சிருப்பீங்க இதுதான் உலகம், இதுதான் நம்முடைய வாழ்க்கை, நமக்கு கடவுள் கொடுத்து இதுதான் நினைச்சிட்டு இருப்பீங்க. 100% கிடையாது. கொஞ்சம் உங்களுடைய வாழ்க்கையை எங்களை போல இருக்கிற சாஸ்திர நிபுணர்களை அணுகி ஒரு சில விஷயங்களை நீங்கள் சரி செய்யும் போது 100% நீங்கள் அதில் வெற்றி பெற முடியும். இது வார்த்தைகளுக்காக சொல்லவில்லை, எனது விளம்பரத்துக்காக சொல்லவில்லை. நான் உணர்ந்த விஷயத்தை, அறிந்த விஷயத்தை, தெரிந்த விஷயத்தை என்னோடு அது போய்விடக்கூடாது, மற்றவர்களும் பயன்பெற வேண்டும் என்ற உயர்ந்த ஒரு நோக்கத்தில் தான் சொல்லுகிற ஒரு விஷயமாக என்னால் பார்க்கப்படுகிறது. இந்த உதாரணத்தை ஐயா விஜயகாந்த் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருந்த அவருடைய வாழ்க்கை எப்படி மாறி, எப்படி ஒரு வருடத்துல கட்சி ஆரம்பித்து பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு சென்றார்கள், எதிர்கட்சி தலைவராக ஆனாங்க, பிறகு ஆளுங்கட்சியாக ஆகி முதலமைச்சராகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். அவருடைய அந்த கட்சி அலுவலகம் அந்த விஷயத்தை கொடுக்கவில்லை என்று தான் சொல்றேன். முழுக்க முழுக்க வாஸ்து கோளாறு தான் அந்த வேலையை செய்திருக்கிறது என்று என்னால் அழுதிட்டு உறுதியாக சொல்ல முடியும். ஆகவே தென்மேற்கு, தெற்கு சார்ந்த, மேற்கு சார்ந்த தவறுகள் இருக்கக்கூடிய மக்கள் போர்க்கால அடிப்படையில் திருத்திக் கொள்ளுங்கள். திருத்த முடியவில்லை அடுத்தது வெளியேறிவிடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அதற்கு முன்னால் ஐயா விஜயகாந்த் அவருடைய ஆத்மா மிகப்பெரிய உயர்ந்த மனிதராக, உயர்ந்த குணம் கொண்டவராக, கருப்பு எம்ஜிஆர் என்று போட்டக்கூடிய எம்ஜிஆருடன் அந்த வள்ளல் தன்மை இருக்கக்கூடிய ஒரு மனிதராக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனிதன் ஆத்மா சாந்தி அடைந்து இறைவனோடு கலக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆவல். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.